எங்களை பொறுத்தளவு வாழ்க்கைனா கல்யாணத்துல தான் வாழ்க்கை தொடங்குது. அந்த கல்யாணம் எங்க தொடங்குது? ரிசப்ஷன்ல தொடங்குது. இப்போ நான் தமிழ் வாத்தியார். இப்போ நான் நினைச்ச மாதிரி நான் இருக்கணும், ரிசப்ஷன்ல நிற்கணும்னு நினைச்சேன், முடியல. நான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஒரு துண்டு போட்டுக்கிட்டு நிற்கலாம் அப்படின்னு என்னுடைய மனைவி கிட்ட சொன்னேன்.
ஆ.
அப்படி நின்னா நீ மட்டும் தனியாக நில்லு, நான் வர முடியாது.
ம்.
ஏம்மா 4 பேர் என்ன பேசுவாங்க, அடுத்தவங்கள மாதிரி நம்ம இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்டிஷன் போட்டு எனக்கு ஒவ்வாத பேண்ட்டு சட்டை கோட்டு டை சாக்ஸு ஷூவு எல்லாம் போட்டு நடந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம். ஐ.
எனக்கு நடக்கவே வரல, எங்கேயாச்சும் விழுந்துருவோம் போல் இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு வந்தேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு திருமணத்தை கூட நம்மளால் அமைச்சிக்க முடியல, அந்த நிகழ்ச்சிகளை கூட அமைச்சிக்க முடியலன்னா எப்படிங்க வாழ்க்கை நம்ம கையிலன்னு பேச.
அப்போ
அவங்க கையில் இருக்கிற ஃபோனுக்கும் என் கையில் இருக்கிற ஃபோனுக்கும் ஒரு ஃபோன் வந்துச்சு பாருங்க, அப்பவே அவங்க கைக்கு போயிட்டேன். அவங்க ஆட்டு விற்கிறாங்க, நம்ம ஆடுறோம் அப்படின்னு. அவங்க தான் நம்மளை ஆட்டு விற்கிறாங்கன்னு நினைச்சேன், அவங்கள இன்னொருத்தர் ஆட்டு விற்கிறாங்க, அவங்க அம்மா.
யாரு? அவங்க. ஆ ஆ.
அங்கிருந்து போன் அரை மணி நேரம் பேசினா 6 மணி நேரம் நான் இங்கே அழுக போறேன்னு அர்த்தம்.
ஓ, கண்டுபிடிச்சேன் ஏய்யா, கண்டுபிடிச்சிட்டேன்.
நம்ம வாழ்க்கை என்ன? ஆமாங்கய்யா.
அப்போ பழத்துக்கிடுவேன்.